வணக்கம் நேயர்களே, சேலத்தில் புது ரோட்டிலேருந்து முத்துநாயக்கம்பட்டி போகிற வழியில் பாகல்பட்டிக்கு முன்னாலேயே துறையூருன்ற இடம் இருக்குங்க. இந்த துறையூர்லேருந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோடு பாயிண்ட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. 2000 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கட்டின வீடு. இடம் 2000 ஸ்கொயர் ஃபீட்டு. அதில் ரெண்டு வீடு சிங்கிள் பெட்ரூம் வச்சு கட்டியிருக்காங்க. அந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு இந்த வீடு தாங்க. இதில் கிச்சன் இருக்குது. இது ஹாலுங்க. பூஜை ரூமு, பெட்ரூமு. இதே மாதிரியே இன்னொரு வீடு இருக்குங்க. ரெண்டு வீடு இதில் இருக்குது. இடம் 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் இதில் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மணல் வீடுங்க. மணல், ஆற்று மணலில் கட்டின வீடு. ஓன் யூஸுக்காக கட்டின வீடுங்க. இப்போது இதை சேல் பண்ணுறாங்க. இதோட ரேட்டு 55 லட்சம் சொல்கிறாங்க. இதை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அதில் காண்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். மொத்தம் land 2000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதில் சிங்கிள் பெட்ரூம் வச்சு ரெண்டு வீடு இருக்குதுங்க. ஒரு bedroom, hall, kitchen, western toilet attach பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா பாகல்பட்டிக்கு முன்னால் இருக்குங்க. துறையூர்ன்ற இடத்துல ரோடு பாயிண்ட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. ஓன் யூஸுக்கு கட்டின வீடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற mobile நம்பரில் காண்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். இதனோட ரேட்டு 55 லட்சங்க, கிழக்கு வாசல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.